ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Sweetee vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, கீழடி அகழ்வாராய்ச்சி தளங்கள். 2200 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த வைகை நாகரிகம் சிறந்து விளங்குச்சுன்னு கீழடி அகழ்வாராய்ச்சியில நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. கீழடி வைகை நதியின் தென்கரையில மதுரையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்துல வரலாறு சிறப்புமிக்க கிராமம் தான் கீழடி கிராமம். இதோட மாவட்டம் சிவகங்கை. அகழாய்வுனா என்னன்னு நினைக்கிறீங்களா? அகழ் வைப்பங்களை தான் அகழாய்வுன்னு சொல்லுவாங்க. அதாவது தொல்லியல் எச்சங்களை வந்து வெளிக்கொண்டு வருவது. ஏன் நமக்கு அகழாய்வு தேவை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு நாட்டோட கலாச்சாரம், வரலாறு, அந்த நாட்டுல வாழ்ந்த மக்களின் வாழ்க்கையை வந்து நிச்சயமா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இந்த அகழாய்வு ரொம்ப தேவை. தமிழக தொல்லியல் துறை வந்து கீழடி அகழாய்வுல 2018ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து 5 கட்டங்களாக அகழாய்வு மேற்கொண்டாங்க. முதல் கட்ட ஆய்வில் கிடைச்சதை விட ரெண்டாவது கட்ட ஆய்வுல 10க்கு மேற்பட்ட சங்ககால கட்டிடங்களை வந்து கண்டுபிடிச்சாங்க. அக்கால மக்கள் பயன்படுத்திய சுடுமண், எழுத்தாணி, அணிகலன்கள், 18 தமிழ் எழுத்துக்கள், மண்பாண்ட ஓடுகள், 5300 தொல்லியல் பொருட்கள்லாம் கிடைச்சிச்சு. இதுதாங்க கீழடி அகழ்வாராய்ச்சி தலங்கள். இங்க மொத்தம் 8 குழிகள் இருக்கு. 3 குழிகள் வந்து படுக்கை அறையாகவும், சமையலறை, அப்புறம் உரைக்கிணறு, மண்பாண்டங்கள்லாம் இருக்கு. உரைக்கிணறுன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது, பட்டினப்பாலை நூல்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க உரைக்கிணறை பத்தி. அதாவது அந்த காலத்திலேயே குடிநீர் தேவைக்காகவும் வீட்டின் பிற தேவைக்காகவும் சங்க காலம் முதல்ல இருந்து இப்ப வர வந்து இந்த உரைக்கிணறை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். தமிழகத்துல இருக்கிற அகழ்வாய்வுலேயே கீழடி அகழாய்வு தான் மிகப்பெரிய அளவுல நடைபெற்ற அகழாய்வு. அங்கே சங்க கால மக்களோட தொல் எச்சங்கள் வந்து அதிக அளவுல கிடைச்சிருக்கு. நம்ம பார்க்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாவும் பிரமிப்பாவும் இருக்குல்ல. கண்டிப்பா நீங்களும் கீழடிக்கு போயிட்டு வாங்க. அடுத்து நான் சொல்ல மறந்துட்டேன், உலக தமிழர்கள் பெருமை கொள்ளும் வகையில கீழடி மியூசியம் வந்து அமைஞ்சிருக்குங்க. 6 தலைப்புல தனித்தனி கட்டடம் அமைச்சு பயங்கரமா அவங்களோட வாழ்க்கை வரலாறை விவரிச்சு சொல்லியிருக்காங்க. மறக்காம நெக்ஸ்ட் வீடியோ, அந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாம பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.